Hi friends, welcome back to Raja Fishing Vlogs channel. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கல்குவாரியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீனும் என்னன்னே தெரில, அவ்வளோ மீனும் மேலே வந்துட்டு. 100 200 மீனே இல்லை, 1000 10,000 கணக்கான மீன் அவ்வளோ மேலே வந்துட்டு. கல்குவாரியில் நம்ம தண்ணி கட்டி கிடக்கும் பாறை அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அயலில் பார்த்தீங்கன்னா நம்ம பாறை குண்டுன்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக. அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீனை வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ மேலாட்ட தெரியுது, அவ்வளோமே மீன் தான். அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ கால் கிலோ சைஸு நாட்டு சிலேபி மீன் அவ்வளோ. அப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே நண்பன் தான் ஃபோன் அடிச்சு சொல்லலாம், நண்பன் எப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீனை மேலே வந்துட்டு என்னன்னு தெரில பார்த்துக்க, நிறைய மீன் செத்தும் இருக்குது அப்படின்னு. நம்ம உடனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். சரி வீடியோ எடுப்போம், நல்ல வீடியோன்னு சொல்லி எடுத்தோம். பார்த்தீங்கன்னா விதவிதமான உழுவ மீன், இதுதான் உழுவ மீன். பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நிறைய மீன் மேலே வந்துட்டு என்ன ரீசன்னே தெரில. ஒரு வேளை தண்ணியில் ஆக்சிஜன் குறையினால தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற மாதிரி என்னன்னு தெரில. ஆனால் சில பேர் சொன்னால் வந்து மழை பெஞ்சி அந்த புது தண்ணியும் இந்த தண்ணியும் மிக்ஸ் ஆகும்ச்சுல இப்படி நடக்கும் அப்படின்னு. ஆனால் இவ்வளோ மீன் மேலே வருமானு தான் எனக்கு டவுட்டு. இந்த உழுவ மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய உழுவ மீன், இதோட பெரிய பெரிய மீன்கள் நிறைய மேலே வந்து. அப்போ நம்ம சில மீன்களை பிடிச்சி கரையில் போட்டோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, நண்பன் நம்ம ஃப்ராகை தலைகீழ அந்த முள்ளை எடுத்து அதை லாங்கில் வீசி இழுக்க முடிச்சல மீன் அதாட்டே லாக் ஆயிரும். அப்படி நிறைய நிறைய மீனை தூக்கி கரையில் போட்டான். இப்படி நல்ல டைம் பாஸ் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ மீன் பிடிச்சோம் நாங்கள். அடுத்தது நிறைய பதிவு வந்துகிட்டே இருக்குது நண்பர்களே உங்களுக்காண்டி. நீங்கள் பண்ணது என்னென்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ உங்கள் இடத்துல நடந்திருக்கா, உங்கள் ஏரி குளம் இப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு ஏதாவது இருந்துன்னா சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கான ரீசன் கரெக்டாக எனக்கு தெரில. ஒருவேளை ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் ஏதாவது நடந்திருக்குமா, இல்லை ஏதாவது இது என்ன எதுவுமே தெரில என்னதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ மீன்கள் மேலே வந்து எல்லா மீன்களையும் வாரினா ஒரு லாரி நிறைய நண்பர்களே எடுக்கலாம். அவ்வளோ மீன் வந்து மேலே. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் நல்லா டைம் பாஸ் ஆச்சு நாங்கள் போட்டு போட்டு பிடிக்கிறதுக்கு. நண்பன் உடனே ஒரு சின்ன மீனுக்கு அது கொக்கியை போடுவான் நண்பர்களே. ஒரு சின்ன மீன் உடனே மாட்டிரும்.
பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிகிட்டே இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷம். ஏன்னா மொதல் டைம் நாங்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை பார்க்கோம்.
ஏன்னா எனக்கும் புதுசு, இப்படி நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ரீசன் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு தெரியுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அண்ணன் வலை போட்டிருந்தாங்க ஒரு அண்ணன், இந்த மீனை பிடிக்கிறதுக்காண்டி. அந்த பதிவெல்லாம் வந்துகிட்டே இருக்குது அடுத்தடுத்த வீடியோவில். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதிவெல்லாம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, மீன் பிடிக்க வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும், பாருங்கள்.
நண்பன் அடுத்தது ஒரு சிலேபியை தூக்கிட்டான். நல்ல நியாயமான சிலேபி தான். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன, நம்ம ஒரு சிலேபி மீன் கூட கறிக்குன்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டே போகல. அண்ணன் பார்த்தீங்கன்னா வலை போட்டு ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10 பாக்ஸுக்கு மேலே தான் மீன் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் சிலேபி என்னென்னையோ தப்பி வந்துட்டு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா சரியான பெரிய சிலேபி, எப்படியும் 1 கிலோ இருக்கும் அந்த ஒரு சிலேபி மட்டுமே.